வணக்கம், வாழ்க வளமுடன். நான் உங்கள் முருகப்பெருமாள். மற்றும் ஒரு பயனுள்ள தகவலுடன். மனிதனாக பிறந்துட்டாலே நிறைய கஷ்டம், துன்பம், துயரம், எங்கே போனால் நம்ம பிரச்சனைகள் தீரும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்களை நம்ம வந்து ஆலயத்துக்கு தான் போவோம். சிவன் ஆலயங்கள், இந்த மாதிரி நிறைய ஆலயங்கள், முருகர் கோவில், நம்ம குலசாமி, இப்படி எங்கே போனாலும் தீரலை அப்படின்னா கடைசியில் சொல்லுவாங்க, நீங்கள் என்ன ராசி என்ன நட்சத்திரம், என்ன ராசி என்ன நட்சத்திரம் என்ன லக்னம்னு சொல்லி அது ஒரு பரிகாரம். நீங்கள் எந்த திசையில் பிறந்தீங்க, குரு திசையில் பிறந்தீங்களா, சனி திசையில் பிறந்தீங்களா, இப்போ ஆறாம் அதிபதி திசை நடந்தால் உங்களுக்கு பிரச்சனை வரும், எட்டாம் அதிபதி திசை நடந்தால் பிரச்சனை வரும். இப்படி ஜாதக ரீதியாக ஜோதிட ரீதியாக வருஷத்துக்கு ஒரு பலன், மாதத்துக்கு ஒரு பலன், தினத்துக்கு ஒரு பலன், அதே மாதிரி ஒரு தசாபுத்திக்கு ஒரு பலன், ஒரு திசைக்கு ஒரு பலன், இப்படி நிறையா பலன்கள் இருக்குது. அப்படி அவ்வளோ பலன்கள் பார்த்தும் நிறைய பேர் இன்றைக்கி எனக்கு அது நடக்கலை, இது நடக்கலை, அவ்வளோ விஷயங்கள் பார்த்தும் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கலை அப்படிங்கிறாங்க. ஆனால் சிவன் கோயிலில் மிக பிரசித்தி பெற்றது. இப்போ ராகு கேது தோஷம், செவ்வாய் தோஷம், எந்த தசை நடந்தாலும், இப்போ சூரிய தசை நடந்தால் சூரிய பகவானையும் அந்தந்த பாதகாதிபதி ஆறாம் திசையில் ஆறாம் அதிபதி திசை உங்களுக்கு நடத்துகிறாரு, அதனால் பாதகத்தை பண்ணுவார். ஆறாம் அதிபதி சந்திரனாக இருந்தால் எந்த திசை உங்களுக்கு பலம் இல்லாமல் வலுமிழந்து நீச்சமாக இருக்குதோ அப்போ அந்த கிரகத்துக்கு நவகிரகங்கள்ல அந்த கிரகத்துக்கு பூஜை பண்ண சொல்லுவாங்க. இது இல்லைன்னா அது சார்ந்த தலங்களுக்கு, இப்படி ராகு கேது தோஷம்னா காளஹஸ்தி, திருநாகேஸ்வரம், இந்த மாதிரி புனிதமான தலங்களுக்கு போக சொல்லியும் பரிகாரம் பண்ணுங்க, பரிகாரம் பண்ணுங்க, உங்கள் பிரச்சனைகள் தீரும்ன மாதிரி நிறைய விஷயங்கள் பேசுவாங்க. ஆனால் உங்களுக்கு நவகிரகத்தில் போய் சாமி கும்பிடும்போது உங்களுக்கு சூரியன் அப்படின்னா உங்களுக்கு சேல்ற சனி, ஜென்ம சனி, பாத சனி, கண்டக சனி, செவ்வாய் தோஷம், ராகு கேது தோஷம், காலசர்ப்ப தோஷம், பித்துர் தோஷம், இப்படி நிறைய விஷயங்களுக்கு நவகிரகத்துக்கு பூஜை பண்ணாலும், நவகிரகத்தை சுற்றி வந்து அந்த சாமியை வணங்கினாலும், இல்லை ராகு கேதுக்கு ஒரு 3 7 தடவை ரிவேட்ஸ் சுத்த சொல்லுவாங்க. அதாவது எல்லா கிரகத்துக்குமே அதாவது கடிகார வாயில் அப்படி நம்ம வளம் இடமிருந்து வலம் சுற்றினாலும் ராகு கேதுக்கு வலம் இருந்து இடம் சுத்துங்க, அப்போதான் புண்ணியம்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. காரணம் நல்லா பார்த்துக்குங்க, இந்த ஜோதிடம் அப்படிங்கிறது வந்து சும்மா உருவாகலை. ஜோதிடம்ங்கிறது வந்து துகள்கள்லாம் ஒன்றாகி முதல்ல நிறைய பிளானட்ஸ் எல்லாம் உருவாயிடுச்சுன்னு எல்லாருக்குமே தெரியும். அந்த பிளானட் வந்து முதல்ல இருக்கிறது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சூரியன் அப்படிங்கிறது மேலே பிளானட்ஸில் இருக்கும். சூரியன். இப்போ நவகிரகத்தை நம்ம போய் சாமி கும்பிட்டு அவ்வளோ பூஜை பண்ணி நமக்கு நல்லது நடக்கலைன்னா முதல்ல நவகிரகம்னா என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியணும் இல்லையா? அப்போ மேலே இருக்கிற பிளானட் தான் நவகிரகம்ங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். தெரிஞ்சாலுமே அந்த நவகிரகங்களை கும்பிடுறது என்னென்ன தெய்வங்கள் இருக்குது, மேலே என்னென்ன பிளானட்ஸ் இருக்குது அப்படின்னா சூரியன் முதல்ல, அப்போ அதுக்கு அடுத்தது புதன்கிற பிளானட்டு 2, புதன் பிளானட்டு, சூரியன் 1, சுக்கிரன் 3. அதுக்கு அடுத்தது சந்திரனை பிளானட்டாக எடுக்கலனாலும் நம்ம ஜாதகத்தில் சந்திரனை வந்து நம்ம கிரகங்களாக தான் ஜாதகத்தில் பார்க்குறோம், அதுவும் தாய் ஸ்தானமாக. அப்போ சந்திரன் உருவானதுக்கப்புறம் தான் பூமியில் பல உயிர்களுக்கு உருவம் வந்தது, அது ஒரு கதை. அப்போ சந்திரன் 4வது கோள், 4க்கு அடுத்தது பூமி 5வது பிளானட், பூமிக்கு அடுத்தது செவ்வாய் 6வது பிளானட், செவ்வாய்க்கு அடுத்தது குரு 7, சனி 8. அப்போ ராகு கேது அப்படிங்கிறது நிழல் கிரகம் அப்படிங்கிறது ஜோதிடத்தில். அப்போ 8 2 இது ஒன்று இது ஒன்றுனா 10 பிளானட்ஸ் இருக்கணும். அப்போ நம்ம நவகிரகங்களை 10, அதாவது 9 கிரகத்தை வச்சு தான் கும்பிடுறோம். 10 பிளானட்ஸ் இருக்காது. அப்போ எந்த பிளானட்ஸுக்கு நவ கிரகங்களில் நம்ம சாமி கொடுக்கல அப்படின்னா பூமி அப்படிங்கிற பிளானட்டை நம்ம பூமிங்கிற பிளானட்டில் வந்து நவகிரகத்தில் இருக்காது. இந்த பூமிக்கு பதிலாக தான் ராகு கேது நிழல் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அப்போ இந்த பூமியில் தணிக்கிற எல்லா உயிர்களும் கடைசியில் ஒரு நாள் உடல் அழிந்து உயிராய் மறையும். அதனால தான் ராகு கேது இது ரெண்டும் ரிவேட்ஸு. ஒரு பிறப்புன்னு இருந்தால் இறப்பு தான் சுழற்சி. அதாவது தாயிற் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை, அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம அப்பா அம்மா சாமி, நம்ம குடும்பம் ஒரு கோவில். அப்போ இந்த நவகிரகம் என்பதும் கோவிலில் தான் இருக்குது. அதே மாதிரி தான் நம் குடும்பம் ஒரு கோவில், நம் குலம் சாமி. 10 குடும்பம் சேர்ந்தது தான் ஒரு குலம். நம் குலம்தான் சாமி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. யார் என்ன குலமாக இருந்தாலும் அவர் குலம் சார்ந்தவர் தெய்வம் ராகு கேது. உங்களுக்கு நவ கிரகங்களை வணங்குறதும் நம்மளை பெற்ற தாய் தந்தையை வணங்குறதும் ரெண்டும் ஒன்று தான். எப்படின்னு சொல்கிறேன் கேட்டுக்குங்க. ஜோதிட ரீதியாக நவ கிரகங்களில் 9 கிரகத்தை வணங்குறதும் நம்ம பரிகாரம் பண்ணுறதும் அந்த விஷயத்துக்கு ஈடு இணையானது அந்த தெய்வம் நம்ம வீட்டிலேயே இருக்குது, பெற்ற தாய் தந்தை. நீங்கள் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் வாழ்க்கையில் ஜெயிக்கணும், எந்த ராசி என்ன நட்சத்திரம் என்ன தசை என்ன புத்தி, நீங்கள் எதில் வேணாலும் பிறந்திருக்கலாம். ஆனால் நவ கிரகத்தை விட 10 மடங்கு மேலானது பெற்ற அன்னையும் பிதாவையும் ஆசீர்வாதம் வாங்குறது. அது எப்படின்னு உதாரணம் சொல்கிறேன் பார்த்துக்குங்க. ஜோதிடத்திலேயே சூரியன் அப்படின்னா தந்தை, ஜோதிடத்தில் சூரியன்னா தந்தை, சந்திரன்னா தாய், சந்திரன்னா தாய் அப்படிங்கிறது தான் குறிக்குது. அதே மாதிரி செவ்வாய் அப்படின்னா, செவ்வாய் அப்படிங்கிறது செவ்வாய்க்காரகன் மாங்கல்யக்காரகன் அப்படி இப்படின்னு சொன்னாலுமே நிறைய ஒவ்வொரு கிரகத்துக்கும் பல காரகத்துவங்கள் இருக்கும். இருந்தாலும் செவ்வாய் அப்படின்னா நம்ம குடும்பத்தில் குறிக்கக்கூடியது தம்பி, இளைய சகோதரன், இளைய சகோதரி, நம்ம உடம்புல பிளட்டு, இது மாதிரி வேண்டாம். நிறைய விஷயங்கள் ஒவ்வொரு கிரகத்துக்கும் பல உறுப்புகள் உறவுகள் வரும். நம்ம வந்து குடும்பத்தில் எந்த மாதிரி அமைதுன்னு பார்ப்போம். சூரியன்னா தந்தை, சந்திரன்னா தாய், செவ்வாய்னா இளைய சகோதரன் இளைய சகோதரி, சுக்கிரன்னா வீடு மனைவி. அதாவது சுக்கிரன் என்பது நம்ம வாழக்கூடிய அந்த இடத்துக்கும் சுக்கிரன் சொல்லுவாங்க, கன்னிப்பெண்ணையும் சொல்லுவாங்க. அதெல்லாம் வேண்டாம். நம்ம குடும்பம் அப்படின்னா சுக்கிரன் அப்படின்னா அனுபவம். அப்போ நம்ம இருக்கக்கூடிய அனுபவிக்கக்கூடிய இடம் சுக்கிரன். தாய் மாமன் புதன்னா தாய் மாமன், சனினா மூத்த சகோதரன், மூத்த சகோதரி, இப்படி பெரியம்மா பெரியப்பா அந்த மாதிரி உறவுகளை குறிக்கும். குரு அப்படின்னா நல்ல உபதேசம் பண்ணக்கூடிய ஆசான். அதே மாதிரி நமக்கு எப்படி சொல்லுவாங்க, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை அப்படிங்கிறதும் குரு உபதேசம். அதே மாதிரி யாரு, தாத்தா சொத்து பேரனுக்கு. அப்போ குருன்னா நல்ல ஒரு ஆசான், நம்ம குடும்பத்தை கட்டி காக்கக்கூடிய ஒரு குருமார் அப்படின்னாலே என்னன்னு சொல்றாங்க, நம்ம தாத்தா வயசுல இருக்காங்க குரு அப்படின்னா தாத்தா பாட்டி தான் குரு. அப்போ ராகு கேது அப்படின்னு வரும்போது அது என்ன வந்துடுதுன்னா, பூமியில அந்த கிரகம் இல்லைங்கிறதுனால சூரியன் சந்திரன் சக்கரன் இது எல்லாமே நம்ம குடும்பம். இதையெல்லாம் ஆட்சி பண்றது யாரு? சூரியன் என்பவன் ஆளுமை. அப்போ அந்த ஆளுமைக்கும் சூரியன் தான். அப்போ குடும்பத்தை கட்டி காப்பது ஆண் அப்படிங்கிற ஒரு விஷயம் எதுக்கு கொடுத்தாங்கன்னா இப்படிதான். அப்போ சூரியனால் ஒரு உயிர் உருவாச்சு. சிவன் உயிரை அளிப்பவன், சந்திரன் உடலை, அதாவது தந்தை உயிர் கொடுத்தார், தாய் உடலை கொடுத்தால். அதாவது 9 மாதம் சுமந்து 10ஆம் உருவமாம் நம்ம, அந்த மாதிரி. அப்போ ராகு கேது அப்படின்னு சொன்னா உங்களுக்கு இந்த ராகு கேது வந்து நிழல் அப்படின்னு சொல்லிடுவாங்க. நிழல்னா என்னது? இந்த ராகு கேதுக்குள்ள இந்த பிளானட்ஸ் மாட்டிக்கிச்சு அப்படின்னா இது தாய் வழி குடும்பம். கேது அதாவது ராகுனா பெண் அப்படின்னு சொல்லிடுவாங்க, கேதுனா ஆண். அப்படின்னா ஆயுள் காரகன் சனி அப்படிம்பாங்க. ஆயுள் காரகன் சனினா உங்களுக்கு பார்த்துக்குங்க, இந்த மேசத்துல இருந்து 8ஆம் வீடு ஆயுளுங்கிறது செவ்வாய் வீடு. அப்ப அந்த செவ்வாயும் பூமி வீடு தான். அப்ப அங்க யார் உச்சம்னா ராகு கேது உச்சம். அப்போ அந்த ஆயுள் ஸ்தானத்துல 8ஆம் இடத்துல சனி இருந்தனா ஆயுள் தீர்க்கம் அப்படிமா. அதனாலதான் அந்த சனிங்கிறதுக்கும் ராகு கேதுக்கும் ஒரு கனெக்ஷன், சனிக்கும் ராகுக்கும் ஒரு கனெக்ஷன் இருக்கும், செவ்வாய்க்கும் ஒரு கேதுக்கும் ஒரு கனெக்ஷன் இருக்கும். இதைத்தான் பூமியில் வந்து பிறந்தவர்களுக்கு, அதான் பிறப்புன்னு ஒன்று இருந்தால் இறப்புன்னு இருக்கும், உடல் அழியும் உயிர் அழியாது. எம்பெருமாள் நாராயணன் சொன்னது, மானிடர் ஆன்மா மரணம் எய்தாது மறு பிறவி எடுக்கும் அப்படின்னு ஜோதிடத்திலையும் அது இருக்கு. அதே மாதிரி தான் ராகு கேது அப்படிங்கிறது ரிவர்ஸ் அப்படின்னா மற்றதெல்லாம் ஆர்டர் வயசு இவங்கெல்லாம் வாழ்ந்துட்டு இருக்காங்க. இதெல்லாமே ராகு கேது. இது தாய் ராகுங்கிறது தாய் வழி குடும்பம், கேதுங்கிறது தந்தை வழி குடும்பம். ஒருத்தனுக்கு லக்னத்துல கேது இருக்குன்னா கேது பட்டுட்டு, அந்த கேது லக்னத்துல ஒருத்தனுக்கு இருந்தாலும் ஆன்மீகம், கலை சார்ந்த விஷயங்கள், தன் தாத்தா வழியில ஊர் நாட்டாம இல்லை இறை தொண்டு செய்கிறவங்க, அந்த கலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல எடுக்கும், சாமி ஆடுற குடும்பம் இதெல்லாம் இருக்கும். அந்த கேது கனெக்ஷன் ஆயிடுச்சுனாலே அது எந்த குடும்பம் எந்த வழியில் உள்ளதுங்கிறத எடுத்துடலாம். அப்போ ஒரு நவகிரகத்தை நீங்கள் சுற்றி வர்றதுக்கு பதிலாக எந்த நட்சத்திரம் எந்த ராசியாக இருந்தாலும் உங்கள் பெற்ற தாய் தந்தை ஒரு 3 தடவை சுற்றி வந்து பாத பூஜை பண்ணி நீங்கள் வணங்குனீங்கன்னா, இல்லை 3 தடவை சுற்றி வந்து ஆசீர்வாதம் வாங்கினாலே போதும். நீங்கள் பாத பூஜை பண்ணணும்னு அவசியம் இல்லை. உதாரணம் விநாயக பெருமான், அவருக்கு இந்த ராகு அவர், அதாவது விநாயக பெருமான் வந்து இந்த உலகத்திலேயே முதல் கடவுள். தாய் தந்தையை சுற்றினால் உலகத்தை சுற்றியதாக அர்த்தம்னு இந்த உலகத்துக்கு எடுத்து சொன்னவர். வினைகளை அகற்றுபவன். இந்த உலகத்துல எந்த பரிகாரம், எந்த தோஷம், என்ன கோயில், என்ன பூஜை பண்ணினாலும், என்ன யாகம் பண்ணினாலும் இந்த அதே மாதிரி வருடத்தின் முதல் திருவிழாவாக இருந்தாலும் அந்த விநாயகர் பெருமானுக்கு தான் வரும் விநாயகர் சதுர்த்தி. அதே மாதிரி அனைத்திலும் முதல்வர், ஞானத்தின் சிறந்தவர், ஞானத்தின் அதிபதி, இந்த உலகுக்கு முதல் கடவுள், மூத்த கடவுள், இப்படி எல்லா விஷயங்களையும் அவர் பொருந்துறதுக்கு காரணம் தன் தாய் தந்தையை அவர் சுற்றி வந்ததுனால தான். இதுதான் அவருடைய சிறப்புக்கும் புகழுக்கும் காரணம். அப்போ அவருக்குள்ள 9 கோளும் ஒன்றாய் சேர்ந்தால் அப்படின்னு ஒரு பாடலே உண்டு. அப்போ 9 கோளும் அவருக்குள் அடக்கம், 9 கோளும் அவருக்குள் அடக்கம். சனி தோஷம், ராகு தோஷம், செவ்வாய் தோஷம், எந்த விஷயமும் அவர்கிட்ட வேலை செய்யாது. அப்போ அப்படின்னா என்ன அர்த்தம்? அவர் அந்த பெருமையை தக்க வைத்ததற்கு காரணம் தன் தாய் தந்தையை வணங்கியது. அதே மாதிரி நீங்கள் நவகிரகத்துக்கு பூஜை பண்ணுறேன்னா சூரியனுக்கு கோதுமையை தானம் பண்ணுறது, இதுக்கு தானம் பண்ணுறதுக்கு அவரவர்கள் பெற்ற தாய் தந்தையினுடைய ஆசீர்வாதத்தை பெறுங்க முதல்ல. இந்த ராகு கேது தோஷம் என்பது வந்து ஜோதிடத்தில் என்ன பொறுத்த வரைக்கும் அந்த எப்படி சூரிய குடும்பம்னு சொல்கிறாங்களோ அதே மாதிரி அது தந்தை, நமக்கு தந்தை குடும்பம். அப்போ இந்த குடும்பத்தில் எந்த சாட்சிக்காரங்காலில் உள்ள எந்த உறவு உனக்கு பகை, அந்த வழியில் உள்ளது பிரச்சனை இருக்கும். இந்த மாதிரி ஜோதிடத்தை வந்து நமக்கு உறவுகளாகவும் நம்ம உறுப்புகளாகவும் நமக்கு இருக்கக்கூடிய என்ன கதிர்வீச்சு கம்மி, அதுக்குண்டான சத்து கம்மியாக இருக்கும். அப்போ எந்த மாதத்தில் என்ன குழந்தை பிறந்ததுன்னா, என்ன நட்சத்திரத்தில் பிறந்தால் அதனுடைய குணாதிசயங்கள் எப்படி, இதனுடைய பாசிட்டிவ் நெகட்டிவ், இந்த குழந்தைக்கு என்னென்ன சத்து குறைபாடு இருக்கும், என்னென்ன சத்து நல்லா இருக்கும், எந்த உறவுகள் இந்த குழந்தையினால் பாதிக்கப்படும், எந்த குழந்தை நல்லா இருக்கும். நோயற்ற வாழ்வே குறையற்ற செல்வம். விஞ்ஞானத்தில் சொல்கிறாங்க கிரகங்களும் பிரபஞ்சமும் தான் நம்மளை இயக்குதுன்னு. அந்த கிரகங்களையும் பிரபஞ்சத்தையும் வாஸ்து சாமின்னு சொல்லி நமக்கு ஒரு கட்டத்தை கொடுத்து குடும்பமாக கொடுத்த ஒரே இனம் தமிழ் தான். நம்ம தமிழர்கள் கண்டுபிடித்த பாரம்பரியம் ஜோதிடம். அதனால முதல்ல இந்த வந்து ராகு நவகிரகங்களை நாம் கும்பிட்றதுக்கு காரணம் அது நம்ம குடும்பம். நவகிரகம் என்பது நம்ம குடும்பத்தை, அதாவது சூரியன்னா தந்தை, அப்போ அந்த தந்தை வழியினுடைய ஆசீர்வாதம். அதனால தான் எந்த கோயிலில் சிவன் ஆலயங்களில் அந்த நவகிரகங்களுக்கு அவ்வளவு பிரசித்தி பெற்றது. இப்போ நிறைய கோயில்களில் வச்சுருக்காங்க. அப்போ நவகிரகத்தை நம்ம கும்பிட்றது எதனாலன்னு தெரியாமல் கும்பிடக்கூடாது. பிளானட்ஸுங்கிறது எல்லாருக்குமே தெரியும். 10ல் நியாயமாக பார்த்தா 10 பிளானட் வரணும் ராகு கேதுவை சேர்த்தா. ஆனால் 9 வச்சுருக்காங்கன்னா பூமியை ஆள்வதே ராகு கேது. தனம் குடும்பம், குடும்பம்ங்கிற ரெண்டாம் வீட்டில் சுக்கிரன்கிறது கன்னி பெண்ணுன்னு சொல்லுவாங்க. அந்த சுக்கிரன் ராகு கேது நீச்சம். நம் முன்னோர்கள் மீண்டும் கருவறையில் தனிப்பதால் அவள் தாய் என்ற சந்திரன் என்ற பதவி உச்சம் அடைகிறாள். அதனால தான் இப்போ மீனம் 12, மேஷம் வந்து 1, ரிஷபம் 2 அப்படின்னா ஒரு குழந்தை பிறந்துருச்சு அப்படின்னா, மேஷ லக்னத்தில் பிறக்குது அப்படின்னா நம்ம உடம்ப தலை, உடல், கால்னு பிரிப்பாங்க. ஜோதிடத்துலேயும் மூன்றா பிரிச்சிருவாங்க, காலத்தையும் மூணா பிரிப்பாங்க. அதே மாதிரி தான் தலை, உடல், கால் அப்படின்னா நம்ம தலைப்பகுதி 12ஆம் வீடும், உடல் பகுதி லக்னமாகவும், இடுப்புக்கு கீழே 2ஆம் இடம், அதாவது ஒரு குழந்தை அந்த குடும்பத்தில் கால் பதிக்குது அப்படிங்கிறத நமக்கு உணர்த்தியிருந்தாங்க. அதாவது உடல் அழிந்தவர்கள் உயிராய் மீண்டும் அதாவது குழந்தை வாழுமிடம் கருவறை, குழந்தை தணிக்கும் இடமும் கருவறை. அப்போ அந்த காலத்தில் ஒரு உயிர் போச்சுன்னா சாமி காலுக்கு கீழே போகிற மாதிரி, ஒளி போகிற மாதிரி எடுப்பாங்க. அப்போ ஆண்டவர்னா உடல் அழிந்தவன் மீண்டும் தணிப்பான் அப்படிங்கிறது தான் அது குறிச்சிருக்கு. இப்போ நவகிரகத்தை கும்பிட்றதுக்கு நம்ம பெற்ற தாய் தந்தையை வணங்கலாம். இந்த 2024 எனக்கு தெரிந்த கருத்தை உங்களுக்கு பகிர்ந்திருக்கிறேன். வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.